வணக்கம் மக்களே. சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்க படங்களை வந்துட்டு ஒரு லிஸ்ட்டாக போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஆனால் அவர் ப்ரிசைஸாக இந்த ஜெனர்லேருந்து தான் எனக்கு list வேணும் அப்படின்னு கேட்காதனால எல்லா ஜெனர்ல இருந்தும் ஒரு ஒரு படங்களை எடுத்து ஒரு அற்புதமான லிஸ்ட்டை கிரவுண்ட் ஒர்க் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த லிஸ்ட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த படங்கள் எல்லாமே ஓரளவுக்கு ஒரு அண்டர் rated படங்கள் தான். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேமஸான படங்களை சொல்கிறதுக்கு பல சைட்டுகள் இருக்குது, IMDb இருக்குது. நல்ல படங்களை அண்டர்ரேட்டடான படங்களை சொல்கிறதுக்கு தான் நான் இருக்கேன். இந்த மாதிரி பெரிய அளவில் கொண்டாடப்படாத படங்களை எடுத்து உங்ககிட்ட கொடுத்தா தான் நம்ம மேலே ஒரு மரியாதை வரும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு தோணும். அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கே வரேன்னு தெரியுதுல்ல, பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நம்மளோட லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ஜேனர் வந்துட்டு ரொமான்ஸ் காமெடி இல்லைனா ஒரு டீன் ரொமான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். என்ன படத்தை பற்றி சொல்ல போகிறேன்னா, 2018 வந்த To All the Boys I Have Loved Before. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீனேஜ் பொண்ணு இருக்கா. இவ சின்ன வயசுலேருந்து வந்து ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒரு ஒரு பையன் மேலே வந்துட்டு ஆசைப்பட்டிருப்பா, அவங்கள வந்து காதலிக்கணும்னு நினச்சிருப்பா. ஸோ அந்த சமயத்தில் வந்துட்டு மூஞ்சுக்கு நேராக காதலை சொல்கிற அளவுக்கு இந்த பொண்ணுக்கு தைரியம் இருக்காது. அதனால் அந்த காதலை எல்லாம் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக காதல் கடிதம் எழுதுவா. ஆனால் எழுதின காதல் கடிதம் எதையுமே அந்த பசங்க கிட்ட கொடுக்க மாட்டா. ஸோ இவ சின்ன வயசுலேருந்து எழுதின எல்லா காதல் கடிதங்களையும் எடுத்து இவளுடைய கிளாஸுக்குள்ளே பதுக்கி வச்சிருப்பா. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக இவளுடைய சிஸ்டர் வந்து அவள் கிளாஸட்டை திறந்து இந்த லெட்டர்ஸ் எல்லாம் எடுத்து படித்து ஒரு சம்பவத்தை பண்ணிடுவா. என்ன சம்பவம் தானே கேட்குறீங்க? இது வரைக்கும் அவன் அனுப்பாமல் வச்சிருந்த காதல் கடிதங்கள் எல்லாத்தையும் இவ தங்கச்சி போஸ்ட் பண்ணிடுறா. அது அந்தந்த பசங்களுக்கு போய் சேர்ந்துருது. ஸோ இந்த பசங்க எல்லாம் ஒருத்தர் ஒருத்தராக இவளோட வாழ்க்கையில் வந்து ரிட்டர்ன் ஆக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கதையே நல்லா குழப்பமா இருக்கா? அந்த குழப்பத்தோட போய் படத்தை பார்க்க போங்க. தரமான படம். இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 7.2. அடுத்ததாக நம்மளோட லிஸ்ட்டில் இடம் பிடிச்சிருக்க படத்தோடைய ஜெனர் வந்துட்டு சைக்காலஜிக்கல் ஹாரர் ஆர் சைக்காலஜிக்கல் த்ரில்லர்னு சொல்லலாங்க. 2017 வந்த இந்த படத்தோடைய பேர் வந்து ஜெரால்ட்ஸ் கேம். இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பல் இருக்காங்க. அவங்களுடைய கல்யாணத்தை வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடலாம் அப்படிங்கிறதுக்காக ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்க ஒரு லேக் ஹவுஸில் வந்துட்டு ஹனிமூன் வராங்க. இந்த சமயத்தில் வழக்கமான முறையில் வந்து உடலுறவு வச்சுக்கிறதுல ஒரு கிக் இருக்காது. ஸோ ரொம்ப சுவாரஸ்யமான முறையில் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு, இந்த பொண்ணோட கைகளை வந்துட்டு ஹேண்ட் கஃப் பண்ணிடுறாரு. ஸோ விலங்கு மாட்டின அந்த பொண்ணோட கைகளை வந்து அசைக்க முடியாமல் அந்த பொண்ணு இருக்க சமயத்தில் இவர் வந்து அந்த பொண்ணு மேலே ஏறி கொஞ்சம் அஜால்ஸ் குஜால்ஸ் எல்லாம் பண்ணுவார். இந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக பட்டுன்னு இவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து இறந்து போயிடுவார். இப்போ யோசிச்சு பாருங்கள், யாருமே இல்லாத ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு லேக் ஹவுஸில் இவங்க தங்கியிருக்காங்க. அங்கே இந்த பெண்ணோட கைகள் வந்து விலங்கிடப்பட்டிருக்கு. இவளோட ஹஸ்பண்ட் வந்து இறந்துடுறாரு. இந்த மொமெண்ட்டில் அந்த ஹேண்ட் கஃப்லேருந்து இந்த பொண்ணு எப்படி தப்பிக்கிறா அப்படிங்கிறது தான் படத்தோட மிச்ச கதை. என்னடா சர்வைவல் த்ரில்லர் படத்தை கொண்டாந்து சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படிங்காதீங்க. இந்த படம் ஹாரர் த்ரில்லர் படம். நானும் சர்வைவல் படமாக தான் இருக்குமோ அப்படின்னு ஸ்டார்டிங்கில் நினச்சி ரொம்ப தப்பு கணக்கு போட்டுட்டேன். இதுவும் ஒரு தங்கமான படங்க. இந்த படத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 6.8. அடுத்ததாக நம்மளோட லிஸ்ட்டில் இடம் பிடிச்சிருக்கிறது வந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் ஜெனரை சேர்ந்த ஒரு படம். இந்த படத்தோட பேர் வந்துட்டு 6 underground. 2019 வந்த இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்துட்டு உலகத்தில் வெவ்வேறு மூலையில் வாழ்ந்துட்டு இருந்தாலும் இவங்க எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு ஸ்பெஷல் ஸ்கில் இருக்குங்க. இவங்களுடைய அந்த தனித்துவமான ஸ்கில்ல வந்து இவங்க சிறந்து இருக்கும்போது இவங்க எல்லாரும் வந்துட்டு ஒரு டீமாக ஃபார்ம் ஆகுறாங்க. அண்ட் இதே சமயத்தில் இவங்க எல்லாரும் வந்துட்டு தங்களை தங்களே வந்து இறந்த மாதிரி வந்து ஒரு செட்டப்பையும் கிரியேட் பண்ணி வச்சுக்குவாங்க. இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கொடூரமான ஒரு கேவலமான ஒரு கேரக்டர் இருக்கும். அவன் வந்து ஒரு டிக்டேட்டர்னு சொல்லலாம். அந்த கொடுங்கோலன்ட்டேருந்து மக்களை காப்பாற்றுறதுக்காகவும் அவன் செய்கிற அநியாயத்தெல்லாம் தடுக்கிறதுக்காகவும் இந்த டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க. பட் இந்த டீம் ஃபார்ம் பண்ணுறதுக்காக என்னென்ன கஷ்டப்படுறாங்க அண்ட் இந்த டீம் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இவங்க செய்ய நினச்ச விஷயத்த சக்ஸஸ்ஃபுல்லாக செய்கிறாங்களா அப்படிங்கிறத காட்டின படம் தான் 6 underground. இந்த படத்தில் எனக்கு பிடிச்சதுன்னா action scenes, stunt scenes, sound effect எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் இந்த படத்தை வந்து ஆக்ஷன் த்ரில்லரில் வந்துட்டு எவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருந்தும் இதை கொண்டாந்து முன்னாடி வச்சிட்டேன். இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 6.3. அடுத்ததாக நம்மளோட லிஸ்ட்டில் இடம் பிடிச்சிருக்க ஜெனர் வந்துட்டு காமெடி ரொமான்ஸ். மெயினாக காமெடியை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம் இந்த படத்தில். இந்த படத்தோட பேர் வந்துட்டு the love birds. 2020 வந்த இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தீங்கன்னா, சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க ரெண்டு ஜோடி போகிற மாதிரி ஒரு கப்புள் இருக்காங்க. ஒரு நைட் எதிர்பாராத விதமாக ஒரு மர்டரில் வந்துட்டு இவங்க சம்மந்தப்பட்ட மாதிரி மாட்டிக்கிறாங்க. ஸோ இவங்க இந்த சிக்கல்லேருந்து தப்பிச்சு வந்துடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது இவங்களுடைய ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே நிறையா பிரச்சனை வருது. அண்ட் ரிலேஷன்ஷிப் வந்து கிட்டத்தட்ட உடையிற நிலைக்கு போகுது. ஸோ இந்த மர்டர் பிளாட்டுக்குள்ளே இவங்க வந்து எப்படி சிக்கிக்கிட்டாங்க, சிக்கினதுலேருந்து எப்படி தப்பிச்சு வெளியே வராங்க, இவங்களுடைய காதல் கதை கண்டினியூஸ் ஆகுதா அப்படிங்கிறதான் படத்தோட மிச்ச கதை. ரொம்ப சீரியஸான சீன்ஸ்லாம் குபீர்னு சிரிக்கிற அளவுக்கு காமெடி பண்ணி வச்சுருப்பாங்க இந்த படத்தில். இந்த காமெடி ரோல்ஸை ப்ளே பண்ணுறதுக்கு எத்தனையோ பேர் இருந்தாலும் குமைல் நஞ்சியானி வந்துட்டு நம்ம பாகிஸ்தான் காமெடியன், அவர் வந்து ஒரு தரமான ஆக்டரும் கூட. அவரையும் இசாரேங்கிறவங்களும் வந்து அமெரிக்காவில் ஒரு தரமான காமெடியன். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் வந்துட்டு பேரா போட்டது ஒரு பக்காவான சாய்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணி வச்சிருக்காங்க படத்தில் அப்படிங்கிறதுக்காக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த படத்தை. இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 6.4. அடுத்ததாக நம்மளோட லிஸ்ட்டில் இடம் பிடிச்சிருக்க ஜெனர் வந்துட்டு ஹிஸ்டாரிக்கல் பொலிட்டிக்கல் ட்ராமா அப்படின்னு சொல்லலாம். படத்தோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா the trial of Chicago 7. 2020 வந்து இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1968 அமெரிக்காவில் வந்துட்டு தன்னோட அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறாங்க அந்த ஊர் மக்கள் எல்லாம். அதில் முக்கியமாக இன்வால்வ் ஆனது யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த ஊரில் இருந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லலாம். எதுக்காக அந்த போராட்டம்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்துட்டு தன்னுடைய பவரை காட்டுறதுக்காகவும் கம்யூனிஸ்ட் கண்ட்ரிஸ் எல்லாத்தையும் அழிச்சிக்கிட்டு இருந்த சமயம் அது. அந்த டைமில் போயிட்டு வியட்நாமை காரணமே இல்லாமல் போட்டு அடி அடின்னு அடித்து துவம்சம் பண்ணி அங்கே இருக்க மக்கள் எல்லாரையும் கொன்னுக்கிட்டு இருந்தாங்க. இது ஒரு மனிதநேயமற்ற செயல் அப்படின்னு சொல்லி அந்த பசங்க எல்லாரும் போராட்டம் பண்ணுவாங்க. இந்த போராட்டம் பிடிக்காத கவர்மெண்ட்டு உள்ளுக்குள்ளே தலையீடு பண்ணி அந்த போராட்டத்தை வந்துட்டு போலீஸால் தடியடி கொடுத்து நிப்பாட்டுவாங்க. அதை தொடர்ந்து அந்த போராட்டம் வந்து மெயினாக யார் தலைமையில் நடத்தப்பட்டது அப்படிங்கிறத அவங்க நோட் பண்ணி ஒரு 7 பேரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போவாங்க. இந்த அரெஸ்ட்டுக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு குற்றவாளி என்ன பண்ணுவாங்க, கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணப்போ ஒரு குற்றவாளிக்கு வந்துட்டு ஒரு லாயரை வச்சு வாதாடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், இல்லைன்னா வந்துட்டு தன்னை தானே வந்துட்டு டிஃபெண்ட் பண்ணுறதுக்காச்சும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் அவங்களுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துருவாங்க. இங்கே தான் மக்களாட்சிக்கே வந்துட்டு கேள்விக்குறி வர மாதிரி அடிப்படை உரிமைகளே வந்துட்டு ஒருத்தனுக்கு பறிக்கப்படுதா அப்படிங்கிற கேள்வி எழுது. இதை தொடர்ந்து இதில் இன்வால்வ் ஆன ஜட்ஜு மேலேயும் இதுக்கு பின்னணியாக இருந்த ஆஃபீஸர்ஸ் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கும் அப்படின்னு சொல்லி அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் மக்களும் சேர்ந்து பயங்கரமாக போராடுவாங்க. ஸோ இந்த போராட்டத்துடைய உச்சக்கட்டம் எங்கே போய் முடியுது அப்படிங்கிறத தரமான விதத்தில் காட்டியிருப்பாங்க இந்த படத்தில். இந்த படத்தில் வந்து நடித்த ஆட்களாக இருக்கட்டும், எழுதி கொடுத்த டைலாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பக்காவாக டெலிவரி ஆகியிருந்தாலும் நான் இந்த படம் வந்துட்டு எங்கே சரியாக போகல அப்படின்னு ஃபீல் பண்ணுறேன்னா, அந்த போராட்ட காட்சிகள் வந்துட்டு ரொம்ப ஆர்டிஃபிஷியலாகவும் அந்த 1968 காலகட்டங்களில் எப்படி வாழ்ந்தாங்களோ அதை கொஞ்சம் சித்தரித்து கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். அதில் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணி கொஞ்சம் கோட்டை விட்ட மாதிரி ஃபீல் ஆனிச்சே தவிர படம் எப்படி வச்சாலும் தங்கமான படங்க. இந்த லிஸ்ட்டில் நான் கொடுத்ததுலேயே ரொம்ப top நாச்சான படம்னா இதை தான் சொல்லுவேன். இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 7.8. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஜெனர் வந்துட்டு சயின்ஸ் ஃபிக்ஷன் த்ரில்லர். இதில் பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்துட்டு பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம் அப்படின்ற பட்சத்தில் எங்கள் மனசுக்கு பிடிச்ச படம் அப்படின்னா i am mother. 2019 வந்த இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, மனித இனம் ஆல்மோஸ்ட் அழிஞ்சிருச்சுங்க. ஸோ இந்த மனித இனத்தை காப்பாற்றுறதுக்காக ஒரே ஒரு குட்டி பொண்ணு மட்டும் ப்ரோக்ராம் செய்யப்பட்ட ஒரு ரோபோ அடியில் வளர்க்கப்பட்டுக்கிட்டு இருப்பா. இந்த ரோபோட் மனித இனத்துடைய அழிவை பற்றியும் சுற்றி இந்த உலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த சின்ன பொண்ணுக்கிட்ட வந்து சொல்லாமையே வந்து இவ்வளோ நாள் ஓட்டிக்கிட்டு இருக்கோங்க. இந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக இந்த குட்டி பொண்ணோட வாழ்க்கையில் இன்னொருத்தவங்க வராங்க. அதை தொடர்ந்து இந்த பொண்ணுக்கு வந்துட்டு நாம் ஏன் இங்கே இருக்கோம் அப்படிங்கிற காரணம் வந்து தெரிஞ்சதுங்க. அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த பொண்ணு தான் மனித நேயத்தை காப்பாற்ற போகிறா. இந்த பொண்ணு புது மனுஷங்களை வந்துட்டு உருவாக்குறதுக்கான ஒரு டூல்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ரோபோட் வந்து அந்த பொண்ணை மட்டும் வளர்க்காம நிறைய எம்பிரியோஸை வந்துட்டு பாதுகாத்துக்கிட்டு வரும். ஸோ இவ்வளோ நாள் வந்துட்டு நம்மளை அம்மா மாதிரி வளர்த்த அந்த ரோபோட் வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு கோவப்பட்டு மனிதநேயத்தை காப்பாற்ற மாட்டேன் அப்படின்னு இவங்ககிட்டேருந்து தப்பிச்சு போக பார்க்குறாளா, இல்லை மனிதநேயத்தை காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு அந்த எம்பிரியோஸை வந்துட்டு வளர்க்குறதுக்கு உதவி பண்ண போகிறாளா அப்படிங்கிறது தான் படத்தோட மிச்ச கதை. இந்த படத்துலையும் வந்து எதிர்பார்க்காத மாதிரி ஒரு தரமான ட்விஸ்ட் இருக்கும். அதுக்காக இந்த படத்தை வந்து ஃபுல்லாக உட்காந்து பாருங்கள். இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் 6.9. ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடியுது. அழுத குழந்தை தான் பால் குடிக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னால் தான் எங்களுக்கு தெரியும். கீழே போயிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், இது இது வேணும்ப்பா, இது இது வேணாம்ப்பா, இது இது செய்ப்பா அப்படின்னு. எதுவுமே சொல்லலைன்னா ஒரு மீனிங்லெஸ் கம்யூனிகேஷன் மாதிரி இருக்கும். ஸோ பார்க்குறவங்கலாம் கமெண்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் இந்த சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோட உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் சந்திக்கிறேன். பாய்.